இந்த சூரிய பகவான் தருகின்ற அற்புத பலன்கள் என்ன? 4 குடைவன் ரெண்டாம் வீட்டில் காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தெருமேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய். நண்பர்களே, நமக்கு தெரிஞ்சதை மட்டும் பண்ணிட்டு இருந்த வரைக்கும் நம்ம நல்லா இருந்தோம். நம்ம என்னைக்கு இந்த பூச்சிகள்லாம் எடுத்து பூச ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே தோலெல்லாம் ஷ்ரிங்க் ஆகி இப்போல்லாம் ஒரு 40-45 வயசுலேயே ரொம்ப இந்த மாதிரி நீங்கள் அங்கே போயிட்டு கை கட்டி நிற்கணும். சார் விட்டுட்டீங்களே சார், நீங்கள் பெரிய 2 டாக்டராக இருந்தால் என்ன சார் பிரயோஜனம்? குழந்தை படிப்பில் ஆர்வம் காட்டுங்க சார், படிங்க சார் அப்படிங்கிற மாதிரி நம்மளை உசுப்பேத்தி விட்ருவாங்க. பிரியா அம்முங்கிறது வேற, I love you உம்மான்னு அம்மாவுக்கு போய் அனுப்பி வச்சிங்கன்னா என்ன கதியாகும்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளோதான், அடுத்த நாள் உங்களுக்கு தண்டனை தான் சார். ஒரு உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ரிஷபராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த ஜூன் மாத பலன் எப்படி இருக்கிறது? நான் தான்டா இனிமேல் வந்து நின்னா தர்பாரு. ராசி ரெண்டாம் இடத்திலே சூரியனும் குருவும் இருக்கிறார். சூரியனும் குருவும் ரெண்டாம் வீட்டில் இருக்கும்போது அடடா அடடா அடடடா மிக பிரம்மாண்டமான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு ஏற்படுத்துகிறார் இந்த சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் தருகின்ற அற்புத பலன்கள் என்ன? 4 குடைவன் ரெண்டாம் வீட்டில் காசினி இருளை நீக்கும் கதிரொளியாகி எங்கும் பூசணி உலகோர் போற்ற புசிப்போடு சுகத்தை நல்கும் வாசியேலுடைய தெருமேல் மகாகிரி வளமாய் வந்த தேசிகாயனை ரட்சிப்பாய் செங்கதிரவனே போற்றி போற்றி. ஒளிபடைத்த அந்த சூரியனும் குருவுமாக சேர்ந்த ரெண்டாம் இடத்துல தங்கம் தங்கமா வாங்க போறீங்க. தங்கம் வாங்க, ரிஷபராசிக்கு வாங்க. ரிஷபராசிக்காரர்கள் தங்கமாக வாங்குவீங்க. 12ஆம் இடத்திலே உங்களுக்கு சுக்கிர பகவான் இருக்கிறார். ராசிநாதன் 12இல் மறைந்திருக்கிறார். தோல், ஸ்கின்னு, இந்த ஸ்கின்னு, முடி, அழகு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். எதையாவது ஒரு காஸ்மெட்டிக் கிரீம் எடுத்து மூஞ்சில தடவி விட்டுறது, நல்லா இருந்த மூஞ்சி கருப்பாயிரும். இது போன்ற விபரீத விஷயங்கள்ல ஈடுபடாதீங்க. கடைசி வரைக்கும் கடலை மாவு தான், அதான் சேஃப்டி. குருஜி உங்கள் அழகின் ரகசியம் என்ன? கடைசி வரைக்கும் கடலை மாவு தான். அந்த மாதிரி தான் நண்பர்களே, நமக்கு தெரிஞ்சதை மட்டும் பண்ணிட்டு இருந்த வரைக்கும் நம்ம நல்லா இருந்தோம். நம்ம என்னைக்கு இந்த பூச்சிகள்லாம் எடுத்து பூச ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே தோலெல்லாம் ஷ்ரிங்க் ஆகி இப்போல்லாம் ஒரு 40-45 வயசுலேயே ரொம்ப வயசான லுக் வருது. காரணம் என்னவென்றால் நம்ம பயன்படுத்துகிற மேக்கப் சாதனங்கள். ஸோ இந்த சுக்கிர பகவான் 12இல் மறையும் பொழுது இந்த மேக்கப்பினால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்லாம் வரும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல வரக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு வந்து நிறைய சொர்ணங்கள், தங்கம் வாங்கி தரார். மூன்றாம் இடத்துல புத பகவான், 2 கூடையவர் மூன்றாம் வீட்டில், 2 5 கூடையவர் மூன்றாம் வீட்டில் மறைகிறார். குழந்தைகளால் மன கஷ்டம். வாத்தியார் புள்ள மக்கு, வைத்தியர் புள்ள சீக்கும்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் மிகப்பெரிய பேராசிரியர், 2 PhD வாங்கினவர் நீங்கள். உங்களை கூப்பிட்டு உங்கள் பசங்க அப்போ தான் உங்கள் பொண்ணு என்ன மார்க் வாங்கியிருக்கா தெரியுமா? என்ன மார்க், என்ன மார்க் மேடம் வாங்கியிருக்கா? முட்டை வாங்கியிருக்கா. முட்டை வாங்கியிருக்காளா? சி, ஒரு பாஸு கூட ஆகலையா? இல்லை, பாஸ் ஆகிறதுக்கான எந்த முயற்சியும் அவள் பண்ணலை. டைரெக்டாக முட்டை வாங்கிட்டா, டைரெக்டாக முட்டை வாங்கிட்டா. முட்டையில் டைரக்ட் முட்டை, இன்டைரக்ட் முட்டைன்னு கூடவா இருக்குது?
என்னென்னலாம் சொல்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி நீங்கள் அங்கே போயிட்டு கை கட்டி நிற்கணும். சார் விட்டுட்டீங்களே சார், நீங்கள் பெரிய 2 டாக்டராக இருந்தால் என்ன சார் பிரயோஜனம், குழந்தை படிப்பில் ஆர்வம் காட்டுங்க சார், படிங்க சார் அப்படிங்கிற மாதிரி நம்மளை உசுப்பேத்தி விட்ருவாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து குழந்தைய பிடிச்சி அடி அடின்னு அடிச்சு என்னென்ன கேள்வி கேட்குறாங்க அவங்க. 4ஆம் வீட்டிலே செவ்வாய் பகவான், 12 கூடியவர் 4ஆம் வீட்டில். 4ஆம் வீட்டிலே கேதுவர் இருக்கார். 10லே ஒரு பாவி இருந்தால் அரசனைப் போல் யோகம் உண்டு. 10ஆம் இடத்துல ராகு பகவான் வந்துட்டார். 10ல ராகு வரும்போது நிறைய தொழில் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் அதிகமாகும், தொழிலில் விருத்தி அதிகமாகும், தொழிலில் நல்ல மேலே முன்னுக்கு வரணுங்கிற எண்ணங்கள் எல்லாம் அதிகமாகும். ரொம்ப சூப்பராக இருக்க போறீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த 10ஆம் இடத்தை ராகுவை வச்சு பிடிச்சி பிடிச்சி நீங்கள் பெரிய ஆளாக போறீங்க. 4ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கேது தான் உங்களுக்கு ஒரு ஆபத்து. அம்மா சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒரு பையன் இருந்தானா, அந்த பையன் கால் அடிபட்டிருக்கு அந்த பையனுக்கு. அதாவது வீட்டில் விட்டுட்டு போயிட்டாங்க அவனை அவங்க அம்மா. சும்மா இருந்த பையன் ஒரு மணி நேரம் கழித்து வீட்டுக்குள்ளே விளாண்டுருக்கான். கதவை திறக்கும் போது கால் இடிச்சுக்கிட்டு கால் நகம் பேந்துருச்சு, ஒரே ரத்தம். அது ஒரு பெரிய விஷயமே கிடையாது அந்த பையனுக்கு, அது வலிக்கவும் இல்லை, பெரிய பையன். அப்போ என்னாச்சு, அந்த பையன் அதை கடந்து போயிட்டான், அதை ஒன்றுமே கண்டுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க அம்மா வராங்க. அவங்க அம்மா ஒரு 3 மணிக்கு வராங்க. காலைல 10 மணிக்கு போனவங்க 3 மணிக்கு வராங்க. என்னடா தம்பி சாப்பிட்டியா மத்தியானம்? ஆ சாப்பிட்டேன். என்ன பண்ணிட்டு இருந்த? உட்காந்து டிவி பார்த்துட்டு இருந்தேன். தூங்க வேண்டியதானே என்று சொல்லிட்டு பேசிட்டே வராங்க. அப்போ ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் கழித்து ஓன்னு அழுகுறான். எதுக்கு அழுகுறான், எதுக்கிட்ட அழுகுற அப்படின்னா, உனக்கு ஒன்று தெரியுமா, நான் 11 மணிக்கெல்லாம் இடிச்சுக்கிட்டு காலெலாம் நகெல்லாம் பேந்துருச்சு, ரத்தமாக வந்துச்சு தெரியுமா அப்படின்னு கேட்குறான். 11 மணிக்கு ரத்தம் வந்ததுக்கு 3 மணிக்கு அழுகுற, ஏன்டா அழுகுற, ஏன் வேற என்ன பண்ணுறது, நான் அழுவும் போது பக்கத்தில் நீ இல்லை, இப்போ தானே நீ வந்திருக்க, அதனால நான் அழுகுறேன்னு சொன்னானா. அம்மா எனும் இந்த உறவு இருக்கிறதே, அவ்வளோ பெரிய பையன், ஆனால் அந்த கம்ஃபர்ட்டுக்காண்டி இப்போ அவங்க அம்மா முன்னாடி அழுது காமிச்சா அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, அச்சிச்சோ கால் வலிச்சுதா அப்படி சொல்லி கொஞ்சுவாங்க. இதில் ஒரு சந்தோஷம் சார். மனித மனம் அதிகமாக ஆசைப்படுவதே அதற்காகத்தான். கொஞ்சிட்டே இருக்கணும். நம்மளை யாராவது கொஞ்சிட்டே இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஆனால் நம்ம யாருமே என்ன பண்ணுறோம், நம்ம இன்னும் யாரையும் கொஞ்சறதில்ல, யாரும் நம்மளையும் கொஞ்சறதில்ல. அதான் ப்ராப்ளம். நம்ம பெரிய அம்பானி தம்பி கும்பானியாக இருந்தாலும் சரி, நம்மளை யாராவது கொஞ்ச நேரம் நல்லா இருக்கும் சார். ஆனால் அந்த உண்மையை நம்ம மறைச்சிட்றோம். நம்ம எப்போ பார்த்தாலும் பெரியவங்களாகவே இருக்கோம். நண்பர்களை ஒன்று புரிந்து கொள்ளுங்கள், எப்பொழுதும் பெரியவனாகவே இருக்க வேண்டும் என்ற எந்த தேவையும் இல்லை. உங்களை யாரும் அப்படி இருக்க சொல்லவே இல்லை. அம்மாங்கிற உறவு அத்தனை முக்கியமானது. அம்மாட்ட மட்டும்தான் நீங்கள் குழந்தையா எப்போ பார்த்தாலும், அம்மாவுக்கு அடுத்தபடியாக ஒய்ஃப்டையும் இது மாதிரி இருக்கலாம். ஆனால் நீங்கள் அது இருக்க மாட்டீங்க. நீங்கள் அப்போ தான் ஒரு ஈகோ காட்டுவீங்க, பந்தா காட்டுவீங்க. ஆக்சுவலி நான் மார்னிங் நெஸ்ட்லே காஃபி தான் குடிப்பேன் அப்படிங்கிறது எதுக்கு? எல்லாரையும் ஒரு பிரியமாக ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கூட ஜாலியாக பழகுனீங்கன்னா அந்த அந்த உணர்வே வேறு. அதனால் அந்த அம்மாங்கிற இடத்துல கேது போவோம். அம்மாவோட உடல்நிலை ஜாக்கிரதையாக இருக்கணும். அம்மாவுக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்தால் கண்ணின் மணியை போல் அதை பார்த்து உடனடியாக அந்த ப்ராப்ளத்தை ரெக்டிஃபை பண்ணி அதை சார்ட் அவுட் பண்ணணும். அம்மாவுக்கு அதிகபட்ச தேவையெல்லாம் ஒன்றே ஒன்று தான்.
போன வாரிசு படத்தை ரெஃபரன்ஸ் எடுத்து பாருங்கள். வாரிசு படம் பாருங்கள், அம்மாவோட அருமை தெரியும். அவன் வரணும், அவன் கூட உட்காந்து சாப்பிடணும். அதிகபட்சம் என்ன, அவ்வளோதான், வேறு எதுவும் கிடையாது. காசு பணம் விஷயம் கிடையாது. பையங்கிறத அம்மா எவ்வளோ நேசிக்கிறாங்களோ அம்மாங்கிறத நீங்களும் அவ்வளோ நேசிங்க. நண்பர்களே, அது அவ்வளோ வேல்யூபிளான ஒரு விஷயம். தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கோங்க. அம்மாவோட நேரத்தை செலவிடுங்கள். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, நான் பரவாயில்ல அமெரிக்காவில் மீட்டிங்கில் இருக்கிறேன், உங்கள் மீட்டிங்கத்துக்கு குப்பையில் போடுங்க. முதல் வேலையை எல்லாத்தையும் விட்டுட்டு அம்மா வந்து பாருங்கள். அட லீவு தான் போடுங்க, அது வேலை தான் போட்டும் சார். இப்போ என்ன சார், அம்மாவுக்கு ஒரு ஆபத்துனா அதை விட வேலை ஒன்றும் பெருசு இல்லை என்று நினைத்தால் நீங்கள் நல்ல சிந்தனை உடையவர் என்று பொருள். இல்லை இல்லை இதை விட வேலை தான் பெருசுன்னு நினைச்சீங்கன்னா உங்கள் சிந்தனையில் பிழை என்று பொருள். அது மாதிரி நீங்கள் அம்மாவை வந்து உயிராக நினைக்கணும். அதனால் நீங்கள் வந்து 4ஆம் இடத்திலே 12 கூடிய செவ்வாய் வரும்பொழுது அம்மாவுக்கு ஆபத்து ஏற்படும். அதை பார். நற்பெயர் கெடும், களங்கம் ஏற்படும். கற்பு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையாக இருக்கணும். யார் கூட பேசுகிற, என்ன பேசுகிற போன்ற எண்ணங்கள்லாம் வரும். நிறைய பேர்கிட்ட சொல்லும்போது thank you Guruji, thank you. 4ஆம் இடத்துல ராகு கற்பு கெடப்போகுது, ரொம்ப நாளாக கற்பு சும்மா தான் இருக்குது, கெட்டால் கெட்டு போகுதுங்கிறீங்க. அப்படிலாம் சொல்லக்கூடாதுப்பா. 4ஆம் இடம் என்பது ரொம்ப சென்சிட்டிவான இடம். ஒரு தடவை பேர் போனால் கிடைக்காது. பிரியா அம்மாவுக்கும் பிரியா அம்முவுக்கும் ஒரே வித்தியாசம்தான். பிரியா அம்முவுக்கு அனுப்ப வேண்டிய மெசேஜை பிரியா அம்மாவுக்கு அனுப்பிட்டீங்கன்னா அவ்வளோதான். பிரியா அம்மாங்கிறது உங்கள் ஒய்ஃபோட அம்மா, பிரியா அம்முங்கிறது வேற. I love you உம்மான்னு அம்மாவுக்கு போய் அனுப்பி வச்சிங்கன்னா என்ன கதியாகும்னு யோசிச்சு பாருங்க. அவ்வளோதான். அடுத்த நாள் உங்களுக்கு தண்டனை தான் சார். ஒரு மெசேஜ் போதும் உங்களை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. ஒரே ஒரு பால் போதும் ஸ்டெம்பு கீழே விழுவுறதுக்கு. நீங்கள் பெரிய பேட்ஸ்மேன் தான், எவ்வளோ நேரம் தான் அந்த ஸ்டெம்பை காப்பாற்றுவீங்க? ஒரு பால் உள்ள கீழே உருண்டு வந்து பெரிய ஃபுல் டாஸ் பால்லாம் அடிச்சிட்டீங்க, ஸ்லோ பால் தான் போட்டான், ஸ்டெம்பு கழண்டு கீழே விழுந்துருச்சு. சில விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நடந்துடும் சார். எளிதில் நடந்த சம்பவத்தை ஒன்று சொல்கிறேன். நட்பெயர் கெடும்னு நீங்கள் பெருசாக பெரிய நட்பெயர் நம்ம அப்போல்லாம் கிடையாது. 4 பேர் ஏமாற்றிட்டு ஊருக்கு போகிறீங்க, உங்கள் ஒய்ஃபை ஏமாற்றிட்டு கான்ஃபரன்ஸ்னு சொல்லிட்டு ஊட்டிக்கு போகிறீங்க. போனோமா சேட்டை பண்ணோமா ஆட்டம் போட்டோமான்னு வந்துடணும். நீங்கள் ரொம்ப புத்திசாலியாக உங்கள் ஸ்டேட்டஸ்லாம் பிளாக் பண்ணிட்டீங்க, உங்கள் ஒய்ஃபுக்கு தெரியாத மாதிரி. நீங்கள் பெரிய பெரிய கிரிமினல்ல நீங்கள் அதெல்லாம் பண்ணிட்டீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு 4 பேரும் 4 பேரும் ஸ்டேட்டஸ் வச்சுட்டான். உங்கள் ஒய்ஃப்ட்ட தானே எல்லாம் 4 பேர் ஃப்ரெண்ட்ஸ் நம்பர் தான் இருக்கே, எங்கே இருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் பெரிய புத்திசாலி இல்லை. ஆக்சுவலி பெங்களூரில் ஒரு கான்ஃபரன்ஸ் நான் இருக்கேன், நல்லா இருக்கே கான்ஃபரன்ஸ்னு அவங்க அந்த ஃபோட்டோலாம் அனுப்புவாங்க. அதில் நீங்கள் இப்படிலாம் பண்ணிட்டு இருப்பீங்க. பங்கு நீ மாட்டிக்கிட்ட பங்கு என்னன்னு சொல்லி தப்பிக்க போகிறீங்க. சில விஷயங்களை மறைச்சு இவ்வளோ கேவலப்படுறதுக்கு உண்மையவே சொல்லிட்டு போயிடலாம். ஆமாம்மா எனக்கு ரொம்ப வெறுப்பாக இருந்தது, ஊட்டி தான் போனேன். ஊட்டி தானே போனீங்க, உங்களுக்கு எதுவும் சுற்ற போகிறதில்ல, அதை சொல்லிட்டு போக வேண்டியதானே. சொன்னால் விடமாட்டா சார். அதுக்காக இப்போ அதை விட மோசமாக போச்சா இல்லையா? இது வாழ்க்கையில் நீங்கள் பக்கத்தில் இருக்க கொட்டாம்பட்டிக்கு போனால் கூட நம்ப மாட்டாங்க. ஸோ அப்போது அந்த நம்பிக்கை மிகவும் முக்கியம். நம்பிக்கை இழக்கக்கூடிய விஷயங்கள்லாம் ஏற்படும். ரிஷபராசிக்காரர்கள் மிகுந்த ஜாக்கிரதையுடன் இருக்க வேண்டும்.
பெயர் கெடுவதற்கான நேரம். ஆனால் தொழிலில் ரொம்ப பிரமாதமாக வருவீங்க. தங்கம் நிறையா சேர்த்துவீங்க, பணம் நிறையா சேர்த்துவீங்க, சூப்பராக இருக்க போறீங்க. கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடம் இந்தியா இப்பொழுது ஸ்ரீமடம் மலேசியாவிலும் உதயமாகி இருக்கிறது. மலேசியாவால் நண்பர்கள் எல்லாம் வார வாரம் என்னை சந்திக்கலாம். வார வாரம் மலேசியாவுக்கு வருகிறேன். அங்கே இப்போ பேரா, பெனாங் போன்ற இடங்கள்லாம் வந்து பூஜைகள் செய்து தருகிறேன். மலேசியாவில் இருப்பவர்கள் நேரடியாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் 2ல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக இருக்குது, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ணுற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் 48 நாள் தினமும் பண்ணுறோம். இப்போ நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னா இன்னிலிருந்து 48 நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.